Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையில் நிறைந்திருக்கக்கூடிய மத அன்பான பக்தர்களே, ரியலி நான் கொஞ்சம் முன்னாடி கண்ணீர் எனக்கு வந்தது ஏதோ காரணம் இருந்திருக்கு. Really I am the successful person. நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன் மாறா, நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, நம்ம ஜெயிச்சிட்டோம்னு கத்துன மாதிரி நான் ஜெயிச்சிட்டேன். அடியனுடைய பேச்சை கேட்டு ஒரு குழந்தை, மாமா, அவருடைய பெயர் ஸ்ரீராம், எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு குழந்தை பாரு. சாமியினுடைய நாமத்தை எழுதி அதை மாலையா கட்டி எவ்வளவு பிரமாதமா கொண்டு வந்திருக்கா பாருங்க. ரியலி நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். இத மாதிரி ஒரு குழந்தையே என்னால மாற்ற முடிஞ்சதே, ஒரு ஸ்ரீராமையாவது என்னால மாற்ற முடிஞ்சதுங்கிற நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இங்க பாரு, எனக்கு உண்மையில எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சாமியுடைய நாமத்தை எழுதி அதை மாலையா கொண்டு வந்திருக்கான்னா சாதாரணமான விஷயமா இது? இந்த குழந்தைய போல எனக்கு ஒரு 10 குழந்தைகள் கிடைச்சாலே போதும், நான் எங்கேயோ போயிருவோம். அந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சாரப்படி. ரியலி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு கொண்டாட எடுப்போமா? Very good, very good. சாமியினுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே ஸ்ரீராம் கொண்டு, சாமியினுடைய ஆசீர்வாதம் எப்பவும் ஸ்ரீராம கொண்டு, அந்த குடும்ப திருக்குடும்பத்துக்கு கொண்டு, இவங்க அம்மா, இந்த குழந்தை, இவ எங்களோட பெரியம்மா, இது இவங்களோட அம்மா எழுதி எல்லாம் சாமிக்கு உடைய நாமத்தை எழுதி மாலையா கட்டுறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. மிகப்பெரிய சந்தோஷம். பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய அருள் மழை எப்போதுமே இந்த குழந்தைகளுக்கு இருக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில இந்த குழந்தைங்க ஒரு உயர்வான நிலைக்கு, ஒரு உயர்ந்த நிலைக்கு நிச்சயமாக வருவாங்கங்கிறது என்னுடைய அருள்வாக்கு. ஏன்னா அவருடைய தகப்பனார் ரொம்ப சிரமப்பட்ட ஒரு ஆள். அவருடைய உடம்பு சரியில்லை, சரியா வேலை பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் பொன்னாடு இருந்தில்லாமா, இங்க எங்க வச்சேன்னு தெரியல, வேற கூட போய் தேடுங்கம்மா, ஷால் இருந்தது. அந்த அவ்வளவு சூழ்நிலையில அவங்க வறுமையின் ஒரு பிடியில இருந்தவங்க, துன்பப்படுறவங்க. ஆனா நிச்சயமாக இந்த நாமம் எழுதிய கைகள், இந்த ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்ற கைகள், நிச்சயமாக இந்த கைகளுக்கு ஒரு பெரிய பொற்காப்பை பகவான் அணிவிப்பார். நிச்சயமாக இந்த நாமத்தை பகவான் சாமி எப்பவும் ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. ஒரு முறை கூட இந்த பிச்சைக்காரனுடைய பேரை சொன்னா நீ தோக்க மாட்டேன்னு இருக்கார். இந்த குழந்தை எவ்வளவு பெருசா சிறப்பா செய்திருக்கு பாரு. இது எனக்கு உண்மையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய சந்தோஷத்தை எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. இவ்வளவு பெரிய விஷயத்தை அந்த குழந்தை செய்திருக்கு பாருங்க. அவன் ஏதோ பண்ணிருக்கான், ரொம்ப சிறப்பா பண்ணிருக்கான். இந்த குழந்தை வாழ்வாங்க வாழ்ப்பார். அப்படியா?
இங்க பாரு, இங்க பாரு, கீழே ஒரு சிரட்டை வேற. What a creativity! என்ன அழகா ஒரு சிரட்டை வச்சு. இந்த மாதிரி பிள்ளைகள் போதும் எனக்கு. இந்த மாதிரி ஞான சம்பந்தம், ராமன், இந்த மாதிரி ஸ்ரீராம், 1008 போன்ற குழந்தைகள் ரொம்ப சந்தோஷம். வாங்கம்மா நீங்க. ஸ்ரீராமையும் நம்ம ஒரு உயர்ந்த மனிதனாக அங்கீகரிக்கணும். ஸ்ரீராம் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்வான். இப்படி ஒரு பிள்ளைய பெற்ற புண்ணியாளன் இந்த ஆளுதான். நல்ல குழந்தையை பெற்றிருக்கார். அவரும் வாழ்க்கையில இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியை உயர்ச்சியை பார்த்துட்டு தான் அவரும் கண் மூடுவார். பகவானுடைய ஆசீர்வாதம் கோபாலகிருஷ்ணனுக்கும் என்னைக்கு உண்டு. சந்தோஷம். எல்லோருடைய கண்கள்லையும் கண்ணீர் வருது. நல்லது. அப்பா, நீயும் பண்ணணும், சரிதானே? எப்ப பண்ணுவேன்? Very good, very good, very good. Very good, very good. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். ஆமா, ஆமா. இதே போல பெரிய மாலையா கட்டணும். 1008 இல்ல, 10,008ல கட்டணும், சரிதானே? ரொம்ப சந்தோஷம். உனக்கும் பாராட்டுறேன். ஆமா, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. சரி, சந்தோஷம். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெய குருராயா.